ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மூவொரு கடவுள் பெருவிழா.
அன்புக்குரியவர்களே, கடவுள் ஆழ்த்தன்மை உடையவராக இருந்தாலும் ஆழ்த்தன்மைக்கு அப்பாற்பட்டவராகவும் இருக்கின்றார். கடவுள் நற்குணங்களின் தொகுப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எல்லா குணங்களையும் தாண்டியவராகவும் இருக்கின்றார். பல்வேறுபட்ட உருவங்கள் வழியாகவும் சுரூபங்கள் வழியாகவும் கடவுள் தன் பிரசன்னத்தை வெளிக்காட்டக்கூடியவராக இருந்தாலும் தம்மிலே எந்த உருவமும் அற்றவராக இருக்கின்றார். பார்க்கின்ற எல்லாவற்றிலும் இறைவனது பிரசன்னம் இருந்தாலும் பார்க்க முடியாதவற்றிலும் அவரது பிரசன்னம் பலமாகவே வெளிப்படுகின்றது. நம் இதயத்திற்குள் தன்னையே அடக்கிக் கொள்ளுகின்ற அளவிற்கு மிகவும் சிறியவராக இருந்தாலும் எதனாலும் வேலி போடப்பட முடியாத அளவிற்கு எல்லையற்றவராகவும் இருக்கின்றார். மனித அறிவிற்கும் சிந்தனைக்கும் முரணாகவும் புறம்பாகவும் தெரிகின்ற மேற்கண்ட காரியங்கள்தான் கடவுளை கடவுளாக நிலைநிறுத்துகின்றன. கடவுளை பற்றிய நம் புரிதலை நாம் செம்மையாக்கிக் கொள்ளவும் அவரோடு உடனான நம் உறவை ஆழமாக்கிக் கொள்ளவும் நமக்கு அழைப்பு விடுக்கும் விழாவே மூவொரு கடவுள் பெருவிழா.
முதல் வாசகம் நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறைவசனங்கள் 22 முதல் 31 முடிய. இறைவனின் ஞானம் கூறுவது: ஆண்டவர் தம் படைப்பின் தொடக்கத்திலேயே தொல்பழங்காலத்தில் எதையும் படைக்கும் முன்னரே என்னை படைத்தார். தொடக்கத்தில் பூவுலகு உண்டாகும் முன்னே நானே முதன் முதல் நிலைநிறுத்தப் பெற்றேன். கடல்களே இல்லாத காலத்தில் நான் பிறந்தேன். பொங்கி வழியும் ஊற்றுகளும் அப்போது இல்லை. மலைகள் நிலைநாட்டப்படும் முன்னே, குன்றுகள் உண்டாகும் முன்னே நான் பிறந்தேன். அவர் பூவுலகையும் பரந்த வெளியையும் உண்டாக்கும் முன்னே, உலகின் முதல் மண்துகளை உண்டாக்கும் முன்னே நான் பிறந்தேன். வானத்தை அவர் நிலைநிறுத்தின போது, கடல் மீது அடிவானத்தின் எல்லையை குறித்தபோது நான் அங்கே இருந்தேன். உலகத்தில் மேகங்களை அவர் அமைத்தபோது, ஆழ்கடலில் ஊற்றுகளை அவர் தோற்றுவித்தபோது நான் அங்கே இருந்தேன். அவர் கடலுக்கு எல்லையை ஏற்படுத்தி அந்த எல்லையை கடல் நீர் கடவாதிருக்கும்படி செய்தபோது, பூவுலகிற்கு அவர் அடித்தளமிட்டபோது நான் அவர் அருகில் அவருடைய சிற்பியாய் இருந்தேன். நாள்தோறும் அவருக்கு மகிழ்ச்சியூட்டினேன். எப்போதும் அவர் முன்னிலையில் மகிழ்ந்து செயலாற்றினேன். அவரது பூவுலகில் எங்கும் மகிழ்ந்து செயலாற்றினேன். மனித இனத்தோடு இருப்பதில் மகிழ்ச்சி கண்டேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் போர்த்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும் போது மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்திச் செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது. உலகெங்கும் மேன்மையாய் உள்ளது.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1-5 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவராகியுள்ள நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல்லுறவு கொண்டுள்ளோம். நாம் இப்போது அருள்நிலையை பெற்றிருக்கிறோம். இந்நிலையை அடையும் உரிமை இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கையால் தான் அவர் வழியாகவே நமக்கு கிடைத்தது. கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெருமகிழ்வும் கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும், மன உறுதியால் தகைமையும், தகைமையால் எதிர்நோக்கும் விளையும் என அறிந்திருக்கிறோம். அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, வசனங்கள் 12-15 வரை. அக்காலத்தில் ஜேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ஒரு கிராமத்தில் ஒரு நபர் புதிதாக குடியேறினார்.
குடியேறிய அடுத்த நாளே அக்கிராமத்தில் இருந்த பணக்காரர் ஒருவரிடம் சென்று, எனக்கு கடன் கொடுங்கள் என்றார். அப்பணக்காரர், நீ நேற்றுத்தான் கிராமத்திற்கு வந்திருக்கிறாய், உன்னை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எதை நம்பி நான் உனக்கு கடன் கொடுப்பது, எனவே கடன் கொடுக்க இயலாது என்றாராம். அதற்கு கடன் கேட்ட அந்த நபர், நீங்கள் இப்படி சொல்வது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதற்கு முன்பாக இருந்த கிராமத்தில் நான் 20 ஆண்டுகளாக இருந்தேன். அங்கே நான் யாரிடம் கடன் கேட்டாலும் அவர்கள் உன்னை பற்றி எங்களுக்கு நன்றாகவே தெரியும், எனவே உனக்கு கடன் கொடுக்க முடியாது என்று சொல்வார்கள். இப்பொழுது நீங்களோ உன்னை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எனவே கடன் கொடுக்க முடியாது என்று சொல்கிறீர்கள். என்னை தெரிந்தவர்களும் கடன் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள், தெரியாதவர்களும் கடன் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். நான் யாரிடம்தான் சென்று கடன் கேட்பது என்றாராம். ஒன்றும் தெரியவில்லை என்றாலும் பிரச்சனை, எல்லாம் தெரியும் என்றாலும் பிரச்சனை. உதாரணமாக, ஒரு மனிதரை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்றால் அந்நபரை நம்மால் அன்பு செய்ய முடியாது. அதே வேளையில் அந்நபரை பற்றி நமக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என்றாலும் நம்மால் அன்பு செய்ய முடியாது. காரணம், அது அன்பில் தேக்க நிலையை கொண்டு வந்து விடுகிறது. தெரிந்தும் தெரியாமலும் இருப்பதுதான் நாம் அன்பு செய்வதற்கும் அன்பில் வளர்வதற்குமான காரணமாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது கடவுள் அன்புக்கும் பொருந்தும். கடவுளை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது என்றும் நாம் சொல்லிவிட முடியாது. கடவுளை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும் என்றும் சொல்லிவிட முடியாது. அன்பிற்குரியவர்களே, கடவுள் மனித மூளைக்கும் மனித சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டவர் என்றாலும் அவரை சிந்தனையால் அணுகி அவரை புரிந்து கொள்வதற்கான முயற்சியை மனிதர் காலம் காலமாகவே முன்னெடுத்து வருகின்றனர். மனிதர்களது இத்தகைய முயற்சிகளை நாம் மூன்று வகைப்படுத்தலாம். ஒரு குழுவினர் தங்களது மத புத்தகங்களிலிருந்து பெறும் கருத்துக்கள் அடிப்படையிலும் ஏனைய சிந்தனைகளின் அடிப்படையிலும் கடவுளை முழுவதுமாக புரிந்து கொண்டு விட்டதாக எண்ணுகின்றனர். கடவுளை பற்றிய தங்களது புரிதலுக்கு மாற்றான புறம்பான புரிதல்களை வேறு யாராவது முன்வைத்தார்கள் என்றால் அவற்றை இவர்கள் எளிதில் தவறு என்று சொல்லிவிடுவார்கள். ஏன், அதற்கு எதிராக சண்டையிடவும் இவர்கள் தயங்குவதில்லை. இதற்கு நேர் எதிராக இன்னொரு குழுவினர், நாம் கடவுளை புரிந்து கொள்ளவே இயலாது, அவர் நம் மூளைக்கும் சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டவர் என்று சொல்லி கடவுளை புரிந்து கொள்வதற்கான எல்லா முயற்சிகளிலிருந்தும் தங்களை விலக்கிக் கொள்ளுகிறவர்கள்.
மேற்கண்ட இரு குழுவினரின் அணுகுமுறைகளும் சரியானவையா என்கின்ற கேள்வியை முன்வைப்பது முக்கியமானது. முதல் அணுகுமுறை பல மத அடிப்படைவாத குழுக்களிடம் காணப்படுகிறது. அவர்கள் கடவுளை பற்றிய ஒரு சில பண்புகளையும் தன்மைகளையும் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் கடவுளை பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு தாங்கள் கடவுளை முழுமையாக அறிந்து கொண்டு விட்டதாக நினைக்கின்றார்கள். தங்களது புரிதலுக்கு மாற்றான கருத்துக்களை யாராவது முன்வைத்தால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. புனித அகஸ்தீனார் சொல்லுகின்ற, நீங்கள் கடவுளை முழுமையாக புரிந்து கொண்டதாக நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் புரிந்து கொண்டது கடவுளை அல்ல என்ற வார்த்தைகள் இவர்களுக்கு முற்றிலும் பொருந்தும். கடவுளை பற்றிய நம் புரிதலில் இரு பிரச்சனைகள் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் பிரச்சனை, கடவுளை பற்றி நமக்கு தெரிந்தவற்றை விட தெரியாதவைதான் அதிகம். எனினும் நம்மில் பலர் கடவுளை பற்றி அதிகமாக தெரியும் என்று எண்ணிக்கொள்கிறோம். அடுத்ததாக, கடவுளை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பவை அனைத்தும் சரியானவை என்று சொல்லிவிட முடியாது. எனினும் அனைத்தும் சரியானவை என்று நாம் எண்ணிக்கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, மூவொரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்படுகிற அழைப்பு என்னவெனில், நாம் கடவுளை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்ற அதே வேளையில் அவர் நம் புரிதல்களுக்கு அப்பாற்பட்டவராகவும் இருக்கின்றார் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வதாகும். இதுவே கடவுளை பற்றிய சரியான புரிதலாகும். கடவுளை புரிந்து கொள்ள முயற்சி எடுப்பது அவருக்கும் நமக்கும் இடையேயான உறவை ஆழப்படுத்த உதவி செய்யும். அதே வேளையில் அவர் நம் புரிதல்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கின்றார் என்கின்ற தெளிவு இருந்தது என்றால் அது தாழ்ச்சிக்கு இட்டுச் செல்வதோடு மதத்தின் பெயரால் போடப்படுகின்ற சண்டைகளுக்கு முடிவு கட்டக்கூடியதாகவும் இருக்கும். அன்புக்குரியவர்களே, மேலே பகிரப்பட்டுள்ள சிந்தனையானது கடவுளோடு உடனான உறவிற்கு மட்டுமல்ல, மனிதர்களோடு உடனான உறவிற்கும் பொருந்தும். காரணம், மனிதர்களும் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள்தானே. முற்றிலும் புரிந்து கொள்ளப்பட முடியாதவர்கள் என்றும் முற்றிலும் நம்மால் புரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றும் இந்த உலகில் யாரும் கிடையாது. புரிந்தும் புரியாமலும் அமைத்துக் கொள்ளப்படும் பயணமே வாழ்க்கை பயணம். நாம் புரிந்து கொண்டதற்கு ஏற்ப பிறர் மட்டிலான நம் அணுகுமுறைகளை அமைத்துக்கொண்டு பிறரை கையாள முனைவதே புத்திசாலித்தனமானது. அதே வேளையில் தொடர்ந்து புரிந்து கொள்வதற்கான தொடர் முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வது அவசியமானது. மன்றாடுவோமாக. இறைவா, உம்மை பற்றிய எம் புரிதல்கள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்ல வரம் தாரும். ஆமென்.
மூவொரு இறைவா சரணம், முழுமுதல் தலைவா சரணம். மூவொரு இறைவா சரணம், முழுமுதல் தலைவா சரணம். அடியேனுன் பதம் சரணடைந்தேன், படைப்பின் சிகரமாய் என்னை மாற்றி பதறான என் நிலை உயரச் செய்தாய். பதறான என் நிலை உயரச் செய்தாய். போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன்னாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன் நாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
சோதனை சூழ்கையில் உடனிருந்தாய், மனவேதனை போக்கி நல் வாழ்வளித்தாய். அருட்பணி செய்கையில் அருகிருந்தாய் இறைவா, அருட்பணி செய்கையில் அருகிருந்தாய். அல்லல்களை நீக்கி அரவணைத்தாய். அடிமையன் மாண்பினை உயரச் செய்து அரியணை ஏற்றி ஒளிரச் செய்தாய். போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன்னாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன் நாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
பெயர் சொல்லி அழைத்து அருளளித்தாயுன் பணிதனை கொடுத்து உடன் நடந்தாய். வறியவர் வாழ்ந்திட என்னை தெரிந்தாய். இறைவா, வறியவர் வாழ்ந்திட என்னை தெரிந்தாய். சிறியவர் உயர்ந்திட வழியும் செய்தாய். அமைதியின் தூதனாய் என்னை மாற்றி அருள் வழி சென்றிட துணை புரிந்தாய். போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன்னாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன் நாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
மூவொரு இறைவா சரணம், முழுமுதல் தலைவா சரணம். மூவொரு இறைவா சரணம், முழுமுதல் தலைவா சரணம். அடியேனும் பதம் சரணடைந்தேன். படைப்பின் சிகரமாய் என்னை மாற்றி பதறான என் நிலை உயரச் செய்தாய். பதறான என் நிலை உயரச் செய்தாய். போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன்னாமமே, பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.
போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன் நாமமே. பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே. போற்றுவேன் புகழுவேன் தினம் தினம் உன் நாமமே. பறைசாற்றுவேன் உன் பெயர் என்றும் என் வாழ்விலே.